வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சாதாரண தேர்தல் அல்ல, இது சித்தாந்த யுத்தம். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் போரில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். கோவை பிரச்சார கூட்டத்தில் ராகுல் காந்தி ஆவேச பேச்சு. கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து தமிழக தேர்தல் பாதுகாப்புக்கு 10,000 போலீசார் வருகை. ஒரே நாளில் 640 உயர்ந்து பவுன் விலை 54,000 கடந்தது. தங்கம் விலை மீண்டும் வரலாறு காணாத உச்சத்தை தொட்டது. வாக்காளர்களுக்கு கொடுக்க சேலைகள் பதுக்கல். ஈரோட்டில் குடோனுக்கு வைக்கப்பட்ட சீலை அகற்றக் கோரிய மனு தள்ளுபடி, ஐகோர்ட் உத்தரவு. தேர்தல் பணியாளர்கள் தபால் ஓட்டு போடுவதில் புதிய முறை அறிமுகம், தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். மாநில அந்தஸ்தும் அளிக்கப்படும். காஷ்மீருக்கு சட்டசபை தேர்தல் நடக்கும் நாள் தூரத்தில் இல்லை, பிரதமர் மோடி உறுதி. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் பறக்கும் படையினர் சோதனை. பிரதமர் மோடி மட்டுமல்ல, உலகில் எந்த சக்தியாலும் தமிழ் மொழியை அழிக்க முடியாது, நெல்லையில் ராகுல் காந்தி பேச்சு. அரியலூரில் சோகம், 3 குழந்தைகளை கொன்று தாய் தற்கொலை. கரகாட்டம், பரதநாட்டியம், மேளதாளங்களுடன் வரவேற்பு. மதுரை வீதிகளில் அமித்ஷா வாகன பேரணி, தொண்டர்கள் திரண்டு உற்சாகம். 10 ஆண்டுகால ஆட்சியில் பாரதிய ஜனதா அரசு மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டாவது உள்ளதா? மத்திய மந்திரி நிர்மலா சீதாராமன் பெருமிதம். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது, திருச்செங்கோட்டில் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. பார்வையாளருடன் முதல் கட்ட தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பற்றி தேர்தல் கமிஷன் ஆய்வு. பணம் இலவசம் வழங்குவதை தடுக்க உத்தரவு. டெல்லியில் ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்த பாரதிய ஜனதா சதி, ஆம் ஆத்மி குற்றச்சாட்டு. அம்மாப்பேட்டை அருகே ஆட்டை கடித்து கொன்று மரத்தில் தொங்கவிட்ட மர்ம விலங்கு, சிறுத்தை புலியா பொதுமக்கள் அச்சம். ஈரோடு மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளில் 988 போலீசாருக்கு பணி, இணையதளம் வழியாக ஒதுக்கீடு. பெருந்துறை அருகே தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்த பொதுமக்களுடன் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு. போலீசாருக்கான தபால் வாக்குப்பதிவு இன்று தொடங்குகிறது. கலெக்டர் அலுவலகத்தில் மையம் அமைப்பு. சத்தியமங்கலம் அருகே உயிருக்கு போராடிய காட்டு யானை சாவு. வனப்பகுதியில் விரட்டடிக்கப்பட்ட குட்டி யானை தொடர்ந்து கண்காணிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட்டில் லக்னோ அணியை வீழ்த்தி டெல்லி அணி இரண்டாவது வெற்றி. ஐபிஎல் கிரிக்கெட் பஞ்சாப் ராஜஸ்தான் அணிகள் இன்று மோதல். தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக அண்ணாமலை மீது வழக்கு. 3 முறை முதலமைச்சராக இருந்தவன் நான் சுயேட்சையாக போட்டியிட சதி செய்தவர்களை மக்களுக்கு தெரியும். தேர்தல் பிரச்சாரத்தில் ஓ பன்னீர்செல்வம் உருக்கம். இன்னைக்கு 2 அடிஷனல். பெங்களூரு ஹோட்டலில் குண்டுவெடிப்பு, தலைமறைவாக இருந்த 2 முக்கிய குற்றவாளிகள் அதிரடி கைது. கொல்கத்தாவில் பதுங்கியிருந்தவர்களை என்ஐஏ அதிகாரிகள் சுற்றி வளைத்தனர்.
மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை தீர்ப்பதில் படுதோல்வி. பாரதிய ஜனதா அரசு முடிவுக்கான கவுண்டவுன் ஆரம்பமாகிவிட்டது. ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. பயங்கரவாதிகளை அடையாளம் கண்டு இலக்குகளை நிர்ணயிக்கிறது. காசா போரில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் இஸ்ரேல். பாகிஸ்தானில் குடும்பத் தகராறில் பயங்கரம். மனைவி 7 குழந்தைகளை கோடாரியால் வெட்டி கொலை. அந்தியூர், கொளப்பலூர், அம்மாப்பேட்டை பகுதிகளில் பறக்கும் படையினர் சோதனை. 2 லட்சம் பறிமுதல். சீனாபுரம் சந்தையில் 1 கோடிக்கு கால்நடைகள் விற்பனை. தளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். 450 வாழைகள் சேதம். இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.